ஏண்டி மல்லிகா, தீபாவளிக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்கு? ஓவாட்டுக்கு இருக்கிற பச்சி பலகாரம்லாம் செய்யலையா? ஆமா, இன்னைக்கு எங்க அம்மா பச்சி சுட்டு வச்சு தீபாவளி இன்னைக்கு திங்க சொல்ல வேண்டியதான். ஊசி போய் நாரி போய் கிடக்கும். எம்மா போய் சுடுமா, அந்த அப்பத்தா சொல்லுதுல்ல. பியாச்சுக்கு பச்சிம்பாவ உடனே இன்னைக்கேவா செய்வாக? ஏண்டி நீ வேற, பலகாரங்கதே முறுக்கு அதிரசம். அத்தே பச்சரிசி கிடக்குது, ஊற போடுவோம்னு தான் நினச்சேன். வானத்தை பார்த்தேன், மேக மூட்டமாக இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் ஊற போட்டு காஞ்ச பாடு தாண்டி அம்மான்ட்டு ஆனால் அலசவும் இல்லை, ஊற போடவும் இல்லை. நாளைக்கு தாத்தே அலசி ஊற போடலான்னு இருக்கேன். நல்லா அதுவும் சுருக்குன்னு வெயில் அடிக்கணும். வெயில் அடித்தா தானே போட முடியும். இன்னைக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குன்னு, எட்டு நாள் தான் இருக்கா? ஆமாம் ஆமாம். புள்ள குட்டியெல்லாம் துணி எடுத்துட்டியா? இல்லத்தே, இந்த என் புருஷனுக்கு இன்னும் போனஸ் போடலை. போட்டோன்னு தான் போயிட்டு இவளுக்கு எடு. என்னடி இப்போ நான் கையில் ஒரு பேனு பிடிச்சேன், அதுக்குள்ளே திரும்பிட்டு உட்காந்துருக்குற. ஏம்மா தீபாவளிக்கு உங்ககிட்ட நான் என்னென்ன லிஸ்ட்டு போட்டிருக்கேன்? தீபாவளிக்கு என்ன லிஸ்ட்டு? ஆளுக்கு ஒரு துணி எடுத்து கொடுத்துட்றேன், நீங்கள் வேணால் கூட வாங்க, உங்களுக்கு பிடிச்ச துணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதாம்மா என்னால் பண்ண முடியும். வேற என்ன லிஸ்ட்டு போடுற? மேட்சுக்கு மேட்சாக வளைவு பாசியா? அது வேணா எடுத்துகிட்டு வரேன். வேற என்ன வேணும்? வாட்சு, ஸ்மார்ட் வாட்சு. ஸ்மார்ட் வாட்சா? அதையும் புட்டுடி. ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா நல்லா இருக்கும், என் ஃப்ரெண்டு சொன்னான். ஆமாம், ஆயிரம் ரூபாய்க்குள்ள உனக்கு அம்புட்டையும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். துணியும் அதுக்கேற்ற வளைவி பாசி அம்புட்டும். செருப்பு வேணா வாங்கி தரேன், பிஞ்சு போச்சுன்னு சொன்னீங்கல்ல. இந்த வாட்சு சும்மாட்டு வாட்செல்லாம் அதெல்லாம் வாங்க முடியாது. வேலையை பாரு. ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபா உனக்கு ஆயிரம் ரூபா, உங்கள் அக்கா கறிக்கு ஆயிரம் ரூபா அம்பிடுத்தேன். ஓமாவா ஹாஸ்டல்ல இருக்காளா? இல்லத்தே, போயிட்டு போயிட்டு வந்துருவா. ஹாஸ்டல்லலாம் நான் சேர்த்து விட. டாக்டருக்கு படிக்கிறாளாம்ல? ஆமாத்தே. ஆண்டி காசு இல்லை இல்லைங்கிற டாக்டர் படிக்க வைக்க லட்சக்கணக்கில் ஆகுமாம்ல. என் குழந்தை நத்தை படிக்க வைக்கிறாரு, நான் எங்கே போகிறது? நானும் என் புருஷனும் என்னத்தை சம்பாதிக்கிறோம்? அவர் தான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. பிள்ளைய படிச்சுக்கிட்டு இருக்கிறா. நல்லா படிக்கிற பிள்ளை இல்லையா, என்னத்துக்கு வீட்டில் போட்டுக்கிட்டு இருந்தேன். அது சரிதான். ஆமாம் ஆமாம், நல்லா படிக்கிற பிள்ளையெல்லாம் படிக்கிறப்ப படிக்க வச்சாதான் அதுக்கு வாட்டுக்கு பொழப்ப பார்த்துக்கும். அதான் கேட்டு தீபாவளிக்கு என்னடி பண்றியே ஏதடி பண்றியே? ஏண்டி உக்காரடி, ஏண்டி திரும்பிட்டு உட்காந்துருக்குற? நீ சொல்லு, எனக்கு ஸ்மார்ட் வாட்ச் வேணும். அத்தா ஸ்மார்ட் வாட்ச் வாங்கலாம் காசு இல்லை. அதுவும் நீ ஆயிரம் ரூபாங்கிற. நூறுரூவாய்க்கு வாட்ச் இருந்தால் வாங்கி தாரேன். அதுக்கு மேலே ஆயிரம் ரூபா ஐநூறுக்கெல்லாம் வாங்க முடியாது. இருக்க காசுக்கு உங்கள் அப்பத்தாவுக்கு ஒரு சேலை வாங்கணும், பெரிய அப்பத்தாவுக்கு ஒன்று சேலை வாங்கணும், எங்கள் அம்மாளுக்கு ஒன்று எடுத்துக்கொண்டு தீபாவளிக்கு தான் ஊரில் போய் பார்த்துட்டு வரலாம்னு இருக்கிறேன். ஆமாம், இதுகளுக்கெல்லாம் நான் எடுக்கணும். நீ வாட்டுக்கு உனக்கு ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருக்காத. பரவாயில்ல, நல்ல மருமுவ நாச்சிக்கு. நீ வேற கிளவி சும்மா தோண தோணான்னுக்கிட்டு. உனக்கு என்ன பிரச்சனை? ஓ மயமருமூலம் உனக்கு எடுத்து கொடுக்கலையா? ம்.
போன் அடிச்சு நல்லா இருக்கேன்னு கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாளுவோ. நீ எடுத்து கொடுக்குறாவ. நீ வேட்டி மண் ஓட்டு வேலைக்கு போய் ஆயிரத்தி ஐநூறுரூவா வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு நூலு சேலை நீ இது டவுனுக்கு போனீங்கன்னா சொல்றியா? நானும் கூட வாரி பாரு. உன்னையெல்லாம் நம்மளால இழுத்துட்டு தெரிய முடியாது. நான் அந்த கடைக்கு போவேன், அந்த கடைக்கு போவேன், அந்த கடைக்கு போவேன். உன்னைய இழுத்துக்கிட்டு நான் ஒவ்வொரு கடைக்கும் தெரிய முடியுமா? சுத்தப்பட்டு வராது. நூலு சேலையை பார்த்து ஒரு ஆரஞ்சு கலர் இல்லைன்னா மஞ்சள் கலரில் எடுத்துட்டு வரியா? அப்பத்தா மாரியாத்த கோயிலுக்கு கூழுத்த போறியா? இல்லாட்டி எனக்கு இந்த மாதிரி வெறிக்கிற கலர்னா ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி உனக்கு எடுத்துட்டு வரணுமா? நான் ஒரு இதில் எடுத்துட்டு வரேன், நீ கூட போட்டு எடுத்துட்டு வந்துட்ட, குறைச்சி போட்டு எடுத்துட்டு வந்துட்ட. நான் இது என்ன சேலை, நீ நம்ம காசுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன்னு ஏதாவது நோட்டம் சொல்லிக்கிட்டு இருப்ப. நமக்கு சரி வராது. நீங்கள் கிளடியெல்லாம் ஒரு லிஸ்ட்டை சேர்ந்துக்கிட்டு டவுனுக்கு போவீங்களே, அப்படி சேர்ந்துக்கிட்டு போய் எடுத்துட்டு வா. ஆமாம், உன் பெரிய மாமியார்ட்ட தான் கேட்கணும். அது போனாலும் போகும். அதை கூட்டிக்கிட்டு போய் தான் ஒரு சேலை, நல்ல சேலையை எடுத்து கொடுக்க சொல்லணும். நானாக போய் எடுத்தேன்னா எனக்கு ஒன்றும் எடுக்க தெரியாது. ஆனால் சேலை இது மாதிரி யாரையாவது கூட்டி போனேன்னா கொஞ்சம் எடுப்பேன். பார்ப்போம். என்னென்ன பலகாரம் சொல்கிற? ஆனால் நீ ஒன்று என்ன செய்கிறதுனே தெரியல. இன்னும் தான் எட்டு நாள் இருக்குல்ல, பார்ப்போம் நாளைக்கு. இதுவும் அருவிட்ட தான் கேட்கணும் என்னடி சுடுவோம்னு. அவள் என்ன சொல்கிறாளோ செய்வோம். ஆமாம், வெயில் அடிக்கையிலே செஞ்சு விடு. தீபாவளி அப்போல்லாம் மழை பெஞ்சாலும் வேயும். பாப்போம் தே. ஏண்டி உங்கள் அம்மா இந்த தலையில் உள்ள பேனை தானே ஈத்திட்டு இருக்கிறா, எதுக்கு அப்படி திரும்பிட்டு உட்காந்துருக்க? காசு இருந்தால் நீங்கள் கேட்குறதெல்லாம் அவன் வாங்கி கொடுக்க மாட்டாளா? காசு இல்லாமல் கஷ்டத்தில் தானே இருக்கா. அதெல்லாம் என் பிள்ளைகளுக்கு எங்கத்த புரியுது? அம்மா அப்பா அவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்னுலாம் புரியாது. அதுக வச்சது தான் சட்டமாக இருக்கும். நம்ம பேச்செல்லாம் கேட்குங்களா? ஆனால் என் மூத்த மாவ சொல்படி கேட்பா. ஏம்மா எனக்கு காசு வா இருந்தால் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா வேண்டாம் அப்படிம்பா. என் சின்னது இருக்கு பாரு, அப்பா ஊரே அழிச்சிரும் தே. வீட்டுக்கு வீடு அப்படிதான். சின்ன பிள்ளைய சேட்டை ஒன்றுங்க, பெரிய பிள்ளைய புரிஞ்சுக்கிறங்க. அதாவது வயசு வந்துட்டா அதாவது புரிஞ்சுக்கும் மல்லிகா. திட்டாத பிள்ளைகளை பிடிச்சி. நீ வேறத்த சும்மானு கடாங்கிட்டு இதுவரெல்லாம் நான் என்னத்தை திட்டி எங்கே அடிக்கிறேன் போ. இட்டியே மல்லிகா. அட வா பெரியம்மா. மல்லியா, உன் பெரிய மாமியாருக்கும் ரொம்ப முடியலடி. ஏதோ குளிர் காய்ச்ச மாதிரி கிடக்குது போட்டு. நான் போய் எட்டி பார்க்குறேன். மல்லியாவை வர சொல்லு முத்தம்மான்னு ஒரே அழுக. என்ன பண்ணுது ஏது பண்ணுதோ தெரியல. ஓடு ஓடு. நாங்கள் பக்கத்தில் ஒருத்தவங்கள்ட்ட இவன் இருக்கான்ல சமூகமைய, அவன்கிட்ட சொல்லி ஆஸ்பத்திரிக்கு டாக்டர் வர சொல்லியிருக்க சொல்லியிருக்கு. அதனால சொல்லிவிட்டு உடியாடுறேன். அவனும் டாக்டருக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். டாக்டர் வந்துடும், உன்னை விருட்டுன்னு கூப்பிடுது தா, ஓடு. ஆத்தி நான் என்ன பண்ணுவேன்? முடியலையா? இப்போ தானே அது பேச்சை நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். ஐயய்ய எட்டி பவி, நீ வீட்டுக்கு ஓடு, நான் அப்பதால ஓடி போய். இல்லை இல்லை சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியல. ரசம் வச்சிருக்கேன், ரசம் சோறு அஞ்சாறு அள்ளிக்கிட்டு போனேன்னா போயிட்டு அதுக்கு சோறு ஊட்டி விடலாம். சாப்பிட்டியான்னு கேட்டேன். ரெண்டு நாள் ஆச்சாம் டி. ஏட்டி நீ வீட்டு பக்கம்லாம் வந்துச்சா இல்லையா? நீ அது வீட்டு பக்கம் போகலையா? ஐயய்ய புதன்கிழமை வந்ததில்லை, நானும் ஏதுவா விட்டுட்டேன், கவனிக்கலை. அது வந்துரும்னு நினச்சேன், இன்னைக்கு இதுவும் வரும்னு நினச்சேன். இப்படி முடியலைன்னு யாருக்கு தெரியும்? சரி பெரியம்மா, நான் ஓடி போய் பார்க்குறேன். பவி உடியா உடியா உடியா. பாவம் அப்பதான். வாமா.
என்ன அப்படி உட்காந்துருக்க? வா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். நல்லா நடமாடிட்டு தெரிஞ்சவம்மா முடியலை போல. உனக்கு தான் வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருப்ப. என் மாவ திட்டுவா. நான் போகிறேன். அன்னைக்கு உன்கிட்ட பேசிட்டு உட்காந்துட்டு போய் தான் அவள்கிட்ட நல்ல பேச்சு வாங்கினேன். ஒருத்திய காணுமா வீட்டை பக்கம்? இல்லை எங்கிட்ட தான் போவாளுவோன்னு தெரியல. காட்டு வேலைக்கு ஓடிடுறாளுவோ கொள்ளை காட்டுக்கு. நம்மளால காட்டு வேலைக்கு ஆகுதா? மண்ணு வெட்டு வேலைன்னா அங்கே சும்மா போய் உட்காந்துருக்கலாம். ஆமாம், காட்டு வேலை பார்க்குற வயசு மாதிரியா இருக்குது நமக்கு. நீ கூட அம்புட்டு வேலை பார்த்துடுற, நம்மளால தான் முடியல. ஆமாடி, ஊருக்குள்ள ஆள் ஆளுக்கு என் மேலே கண்ணு வைங்க, நான் வேலை பார்த்துறேன் நான் வேலை பார்த்துறேன்னு. உண்மையை சொன்னால் கோவம் வருதாக்கும். பேசாமல் இரு சொல்லிவிட்டேன். ஐயா ஆடை அவுத்து விட்டாக்கில் இருக்கு. சரி சரி நான் ஓடுறேன், நீ வேணா உட்காந்துக்கிட்டு இரு. ம் போவாளுவ. அவளுக்கு என்னம்மா காசு பணம் எல்லாம் நிறைய கொட்டி கிடக்கு. நம்மளை சொல்லு. ம் எத்தே என்னத்தை பண்ணுது? மல்லிகா வந்துட்டியாட்டி? முடியலட்டி, கை காலெல்லாம் அசத்தி பிடிச்ச அசத்தி. நேத்துல இருந்து முடியல. நானும் போறவ வாரவ ஒவ்வொருத்தையா கூப்பிடுறேன், ஒருத்தையும் எட்டி பார்க்க மாட்டேன்ட்டாளுக. உன்னை வர சொல்லுவோம்னு கூப்பிட்டு கூப்பிட்டு ஒவ்வொருத்திகள்கிட்ட கத்துறேன்டி, ஒருத்தையும் என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டேன்ட்டாளுக. மல்லிகா நீ போன் போட வேண்டியதானே? போன்ல காசு இல்லத்தா, இல்லைன்னா தான் அடிச்சிருப்பனே. நீயும் வராம போயிட்ட. உன் தங்கச்சி கூட அங்கிட்டு வரலையா? அவ எங்க வாரா? அவெல்லாம் வரல. அந்த டாக்டர் தம்பிய வர சொன்னேன், என்ன ஆச்சுன்னு தெரியல. அது பயல்கிட்ட கேட்டு வாரியா? இந்த தான் வாராப்லையா? இரு, பவிய சோறு கொண்டாட சொல்லியிருக்கேன். சோறு சாப்பிட்டாதான் ஊசி போடுவாவ. எந்திரிச்சு உக்காரு. ஆ எந்திரித்தே, எந்திரிச்சு உக்காரு. இருத்தா இருத்தா முடியல. நான் எங்கிட்ட எந்திரிச்சு உக்கார உட்கார முடிஞ்சாதான் உட்காருவேனே. சரி சரி மெதுவா எழுந்து. என் மகள் இந்த ரசஞ்சோறு கொண்டுட்டு வர சொல்லியிருக்கேன், எடுத்துட்டு வாரா. நீ ஏன் இந்த மாதிரி பண்ற? ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? மெது மெதுவா எங்க வீட்டுக்காவது நடந்து வந்திருக்கலாம்ல. முடிஞ்சாதான் வந்திருப்பனேத்தா. ஆ பெரியத்தா, போ பெரியத்தா. அம்மா இந்தா. பாவம் பெரியப்பத்தா இப்படி அழுதுட்டு இருக்கு. சச்சோ ரொம்ப முடியலையா? ஏன் அப்பத்தா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல, உன்னை எங்கள் அம்மா பார்த்துருக்கோம்ல. நீ நேத்துல இருந்து சாப்பிடவே இல்லையாம்ல. ஏன் நீ அப்படி இருக்கணும்னு அவசியமா என்ன? உனக்காக நாங்கள் இல்லையா? நீ சொன்னதே போதும் முடி தங்கம், நீ சொன்னதே போதும். இந்தா அம்மா இந்தா அப்பத்தாட்ட குடு. கொண்டம்மா போய் சுடு தண்ணி வச்சு எடுத்துட்டு வா போ. அப்பத்தா உன் கேஸ் அடுப்பு எரியுமா? எரிய முட்டி பத்து நாள் ஆச்சு தான் வாங்கி. ஆ சரிம்மா நான் வச்சுட்டு வரேன். இந்தா தா மல்லியா கோச்சுக்காம எனக்கு இது வேண்டாம். எனக்கு ஒரு வாய் வாயில இறக்க முடியாது. என்னமோ கசக்குது, என்னமோ போலதை ஒம்மட்டுது பார்த்தாலே. எனக்கு வேண்டாம் முத்தா. இங்கே பாரு, இப்படி சாப்பிடாம இருந்தேன்னா உனக்கு எப்படி ஊசி போடுவாங்க? கண்டிப்பாக போட மாட்டாங்க. சொல்கிறத கேளு. இந்தா சாப்பிடு. ஏன் மல்லிகா நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டேங்கிற? வேண்டாமே குடித்த சும்மா வம்பு பண்ணிக்கிட்டு இரு, நானே ஊட்டி விடுறேன். இந்தா வாங்கிக்க.
எதுக்கு த எதுக்கு பாழுகிற? இல்லடி, ஒன்ன மாதிரி உன்ன மாதிரி ஒருத்தியை நான் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் மல்லிகா. என் மக மாதிரி என்னை பார்த்துக்கிற அப்பப்ப. அழுகாதத்த, அது என்ன மக மாதிரி? உன் மகன்னு வச்சுக்க, அது என்ன மாதிரியை வேற சேர்க்கிற? போதும் மல்லிகா. பவி, தண்ணி உண்டா சீக்கிரம் அப்பதாக்கு. அம்மா, இதுட்டு கேசரப்பு பிடிக்கவே இல்லை. கீழே ஆன் பண்ணியான்னு பாத்துக்க, அப்பதான் அடிக்கடி கீழே ஆஃப் பண்ணி வைக்கும். அட அப்படியா? ஆமா, இதை நான் பார்க்கலையே. ஏன் அப்பதான் லூசு மாதிரி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வைக்கிற? அப்பதுல இருந்து எனக்கு பயம் தான் கேஸ் அடுப்புனா, அதனால ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுவேன். பத்த வைக்கையில மட்டும் திறந்துக்குவேன். சரி சரி, அப்படிதான் இருக்கணும். இந்தா போதும் மல்லிகா.
என்னாச்சு பாட்டிமாக்கு திடீர்னு?
வாங்க சார். முடியலை சார் ரெண்டு நாளா. ஆமாம் சார், முடியலை ரெண்டு நாளா.
அடிக்கடி உடம்ப செக் பண்ணிக்கிறது இல்லையா? ஏன் என்ன செய்யுது? சுகர் ப்ரெஷர் எதுவும் இருக்கா?
இருக்கு சார், எங்கள் அத்தைக்கு ப்ரெஷர் இருக்கு.
ஓ, லோ ப்ரெஷர் ஆயிருக்கும் போல. சரி, இன்ஜெக்ஷன் போட்டுருவோம். டேப்லெட் எல்லாம் கொடுக்குறேன், கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றீங்களா? வயசான காலத்தில் கரெக்டாக இருக்கணும்.
அதெல்லாம் கரெக்டாக தான் இருப்பாங்க சார். லேசாக முடியாமல் இருந்தால் கூட ஆஸ்பத்திரிக்கு போயிடுவாங்க.
ஓஹோ, அப்படியா? சரி சரி. பாட்டிமா, சார்லாம் கூப்பிட வேணாம், தம்பினே கூப்பிடுங்க. சின்ன வயசு தான் எனக்கு, சும்மா இருபத்தஞ்சு வயசு தான்.
என்ன சார் சொல்கிறீங்க, இருபத்தஞ்சி வயசா? எத்தனை வயசாக இருந்தாலும் சாருன்னு தானே சார் கூப்பிடணும் டாக்டரை போய்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் சொல்லிக்கலாம். சரி, சாப்பிட்டீங்களா?
எங்கே சார், கொஞ்சம் சோறு தான் போட்டுட்டு வந்தேன், இன்னும் சாப்பிட மாட்டேங்குது பாருங்க. நாலு வாய் தான் வாங்கிக்கிருச்சு.
அப்படியா? நீங்கள் என்ன வேணும் பாட்டிமாக்கு? பாட்டிமாக்கு யாருமே இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனா அவங்க தங்கச்சி மருமக மக மாதிரி தான் சார்.
சரி சரி. பாட்டிமா நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லையா? இப்படி சாப்பிடாம இருந்தால் உடம்பு என்னாகும்? ஏன் சாப்பிடாம இருக்கீங்க? டைமுக்கு சாப்பிடணும். இப்படி உங்களுக்கு பார்த்துக்கிற ஒரு மருமகள் இருக்கிறப்ப உங்களுக்கு என்ன கவலை?
அது என்னவோ உண்மைதான் சாமி.
சரி, இந்த இன்ஜெக்ஷன் போட்டுருவோம், சரியாயிடும்.
ஐயோ, ஊசியா?
என்ன பாட்டிமா சின்ன பிள்ளை மாதிரி ஊசியான்னு பயப்படுறீங்க? ஒன்றும் பயம் வேணாம். உடம்பு சரியாகணுமா வேண்டாமா?
ஆகணும்யா.
ஆகணும்ல. சரி திரும்புங்க, ஊசியை போட்டுருவோம்.
என்னத்த சின்ன பிள்ளை மாதிரி ஊசிக்கு பயந்துகிட்டு இருக்க? அட திரும்பி உட்காருத்த, ஊசியை போட்டு விடட்டும். பயந்து வருதுடி மல்லியா, ஊசினாலே அப்பதுல இருந்து இந்த வயசு வரைக்கும் எனக்கு பயந்தான். இதுக்கெல்லாம் போய் பயந்துகிட்டு திரும்பி உட்காரத்தி என்கிட்ட என்ன பிள்ளைத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க? நீ வேறடி. எப்பா தம்பி, பார்த்து வலிக்காம போட்டு விடுப்பா.
எறும்பு கடிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரிங்களா?
ஐயோ ஆ
அவ்வளோதான் அவ்வளோதான். வலிச்சுதா? இல்லை இல்லை, எறும்பு கடிச்ச மாதிரி தானே இருந்துச்சு.
வலிக்குதுப்பா.
கரெக்டாக டேப்லெட்லாம் கொடுத்துட்டு போகிறேன். டேப்லெட்லாம் கரெக்ட் டைமுக்கு போடணும். ம் அக்கா, நீங்கள் பார்த்து அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருங்க.
ஆ, அதெல்லாம் நான் எடுத்து கொடுத்துட்றேன்ப்பா.
சரி, நான் கொடுத்துட்டு போகிறேன், நீங்கள் பார்த்து எடுத்து கொடுத்துருங்க.
எவ்வளவுயா காசு?
அதெல்லாம் ஒன்றும் எனக்கு வேண்டாம். உங்களை பார்த்தாவே எனக்கு பாவமாக இருக்கு. உங்ககிட்ட போய் நான் காசு வாங்கினேன்னா எனக்கு அதை விட பெரிய இது எதுவுமே கிடையாது பாட்டிமா. நீங்க நல்லா இருந்தா எனக்கு போதும். பத்து பைசா கூட காசு வேணாம். டேப்லெட் கொடுத்துட்டு போறேன், உடம்பு வச்சு பார்த்துக்கோங்க.
இந்த காலத்துலேயும் இந்த பையன் காசு வாங்காம இருக்கு. ரொம்ப நல்ல பையனா இருக்கு. தம்பி, நீங்கள் எந்த ஊருப்பா?
ம், நமக்கு டவுன்க்கா.
சரியா, என் மவளும் இப்போ தான் டாக்டருக்கு படிக்கிறா.
அப்படிங்களா? சந்தோஷம்தான்.